Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர், சமூக செயற்பாட்டாளர் திரு Mugil Veerapavan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
seeman அவர்கள் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடுறது வெற்றிக்காக இல்லை, ஓட்டை பிரிக்கிறதுக்காக தான் நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக இது வந்து யாருக்கு வழிவகுக்கும் என்றால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டே இருப்பார். இன்னைக்கு சாயங்காலம் வந்திருக்கு, சீமானை ஆதரிக்கலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ சித்தப்பா உறவு கரெக்ட் ஆயிடுச்சா? இப்போ ஏன் நிற்கலை அண்ணா திமுகன்னா, ஒரு விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து சீமானை நம் பக்கம் இழுக்க வேண்டும், அடுத்த தேர்தலில் சீமானை இழுத்தால் மட்டுமே நம்ம ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியும். ஆகையால் இந்த தடவை ஒரு இடைத்தேர்தல் தானே, இடைத்தேர்தலில் சீமானை ஆதரித்தால் பொது தேர்தலில் seeman நம்மளை ஆதரித்து விடுவார். அதுதான் எடப்பாடியினுடைய கணக்கு. seeman அவருடைய கணிப்பு என்னன்னா, எப்படியும் சித்தப்பாவை ஆட்சியில் உட்கார வச்சுருவோம், ஏதாவது அமைச்சர் பதவி அது இது நம்ம கட்சிக்கு கிடைச்சா தேவையில்லை, ஒரு பத்து எம்எல்ஏ உள்ளே போயிட்டா தேவையில்லை அப்படிங்கிற கனவுலையும் இருக்காங்க. நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்மளுக்கு விமர்சனம் உண்டு. ஈழத்து படுகொலைக்கு பின்னால் என்ன நடந்தது என்பதை இன்றளவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை மன்னிக்க முடியாத குற்றமாக நாம் பார்க்கிறோம். ஆனால் அரசியல் பயணங்களில் வேறுபட்டு நிற்கிற தலைவர்களை வேறுபடுத்தித்தான் பார்க்க வேண்டும். கலைஞர் எடுத்த நிலைப்பாட்டை அண்ணன் ஸ்டாலின் எடுப்பார் என்றால் நிச்சயம் இவரும் தோல்வியை கண்டிப்பாக சந்திப்பார். ஆனால் இவருடைய நிலைப்பாடு வேறாக இருக்கிறது. ஆகையால் சொல்லுகிறேன், எம்ஜிஆர் எடுத்த நிலைப்பாடு ஈழத்து விஷயத்தில் ஜெயலலிதா அம்மையார் எடுக்காத காரணத்தால் தான் நாம் இவ்வளவு பெரிய விளைவை சந்தித்திருக்கிறோம். எம்ஜிஆர் எடுத்த முடிவை ஜெயலலிதா எடுத்திருந்தால் ஜெயலலிதாவை வாழ்க்கை என்று கோஷம் போட்டிருப்போம். ஆனால் இப்பொழுது seeman யாரிடத்திலே ஓட்டு கேட்கிறார் தெரியுமா? சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய தீர்மானத்தை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். பிரபாகரனை கைது செய்து இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று தனி தீர்மானம் கொண்டு வந்த ஜெயலலிதாவினுடைய கட்சியைத்தான் இன்றைக்கு ஆதரவு குரல் கேட்டிருக்கிறார் seeman. உடனே திருப்பி அவர் சொல்லுவார், ஈழத்திற்காக கோடி கோடியாக கொட்டி கொடுத்த வள்ளல் எம்ஜிஆர் அவருடைய அவர்கள் உருவாக்கிய இயக்கத்தின் அன்பால் நான் ஓட்டு கேட்கிறேன் சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எம்ஜிஆருடைய நிலைப்பாடு வேறு, ஜெயலலிதாவுடைய நிலைப்பாடு வேறு. இந்த வேறுபாடை நாம் பாகுபடுத்தித்தான் ஆக வேண்டும். அதே போல்தான் கலைஞருடைய நிலைப்பாடு வேறு, ஸ்டாலினுடைய நிலைப்பாடு வேறு. ராஜீவ்காந்தியை நாம் கருவறுத்தோம், அதற்காக ராகுல் காந்தியை கருவறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய நிலைப்பாடு வேறாக இருக்கிறது. ராஜீவ்காந்தியை கொன்றவர்கள் ஆர்எஸ்எஸ் கும்பல் என்று நான் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறேன். எந்த காலத்திலும் விடுதலை புலிகள் இது போன்ற இழிவான செயலை செய்ய மாட்டார்கள். இனமானத்தினுடைய தலைவன் சொன்னான், ஒரு துன்பியல் நிகழ்வு என்று கடந்து விட்டு போயிருக்கிறார். அவர்கள் காட்டிய வழியில் சொல்லுகிறேன். ஏன் சுப்பிரமணிய சாமியையும் சந்திராசாமியையும் இந்த இரண்டு ஆர்எஸ்எஸ் காரர்களையும் இதுவரை ஜெயின் கமிஷன் விசாரிக்கவில்லை?
பார்ப்பன கும்பலுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதியா என்று நான் கேட்கிறேன். ஆகையால் தான் ராஜீவ்காந்தி எடுத்த நிலைப்பாட்டிற்கும் ராகுல் காந்தி எடுக்கிற எடுக்கப் போகிற நிலைப்பாட்டிற்கும் வெவ்வேறு தன்மைகள் இருக்கிறது. காங்கிரஸை நான் ஆதரிக்கவில்லை, ஒரு கருப்பு கட்சி தான், குற்ற கட்சி தான். ஆனால் ராகுல் காந்தி என்ன நிலைப்பாடை ஈழத்து விஷயத்திலும் தமிழ்நாட்டு விஷயத்திலும் தமிழர்களுடைய விஷயத்திலும் எடுக்கிறாரோ அதை பொறுத்து தான் நாம் நம்மளுடைய கருத்தியலை பதிவு செய்ய முடியும். அந்த வகையில் seeman அவர்கள் இன்றைக்கு எடப்பாடியாருடைய அதிமுகவை, அவருடைய வாக்கை தூத்துக்குடியில் பனிரெண்டு பேரை சுட்டு கொன்றதற்கு பிறகு நான் பேப்பரில் தான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன முதலமைச்சருடைய வாக்கை வாங்க இருக்கிறார். அடுத்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், தெலுங்கர்களுடைய கட்சி அது, அவருடைய வாக்கு வங்கியை கேட்டிருக்கிறார். இப்போ நாம் தமிழரா இது வேற என்ன கட்சின்னு இப்போ நான் கேட்க விரும்புகிறேன். அண்ணன் சுபா முத்துக்குமார் அவர்கள் நாம் தமிழர் கட்சி உருவாக்குகிற போது கொள்கை பிரகடனங்கள் உருவாக்கப்பட்டது. மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை தலைமை பண்பை மாற்றுவோம், அடித்தட்டு மக்களுக்கும் அரசியல் பாடம் புகட்டுவோம் என்றார். என்ன நடந்து நடந்து கொண்டிருக்கிறது இங்கே? நாங்கள் உருவாக்கிய இயக்கம் இன்றைக்கு தலைதெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறது. நல்லவர்களை பக்கத்திலே வைத்துக் கொள்வதில்லை, போராளிகளை பக்கத்திலே வைத்துக் கொள்வதில்லை. தான் தான் தோன்றித்தனமான அரசியல் இயக்கமாக இன்றைக்கு நாம் தமிழர் போய்கொண்டிருக்கிறது. ஏதோ மக்கள் வாக்களி, ஏன் தெரியுமா மக்கள் வாக்களிச்சாங்க? இந்த திராவிட இயக்கங்கள் சரியாக ஆண்டிருந்தால் அந்த ஓட்டு வாங்கி போயிருக்காது. இந்த இயக்கங்கள் சரியில்லை. இதை இந்த இயக்கங்கள் உணர வேண்டும். இந்த இயக்கங்கள் சரியாக இந்த மக்களுக்கு தொண்டாற்றி கொண்டிருந்தால் ஏன் இது போன்ற கலிசடைகளுக்கு எட்டு சதவீத வாக்குகள்? இதையெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட இயக்கங்கள் ரெண்டு ரெண்டுமே இருக்கட்டும். நான் எடப்பாடியாரை வந்து குறை சொல்ல முடியாது, திராவிட இயக்கங்களை குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் ஈழத்திற்காக தன்னையே தியாகம் செய்த மாபெரும் புலவர் பெருமகனார், புலமைப்புத்தன் அவைத்தலைவராக இருந்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். ஏன் சபாநாயகராக இருந்த இன்றைக்கு seeman அவர்களுக்கு மாமனாக இருந்த இருக்கிற அண்ணன் காளிமுத்து செய்த செயற்பாடு சீமானுக்கு தெரியுமா? மணமேல்குடி கடற்கரையில் ஆயுதங்களை புலிகளுக்காக கடத்திவிட்டு திரும்புகிற வழியில் உளவுத்துறை எங்களை சுற்றி வளைக்கிற போது ஒரு விடுதலை புலி சயனடு கடித்து இறந்தே போகிறார். அந்த இடத்துல துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கலாம் சுற்றி வளைத்த காவல்துறையை. இருக்கட்டும், நம்முடைய சபாநாயகர் காளிமுத்து இருக்கிறார், ஒரு வார்த்தை சொல்லிவிடலாம் என்று அண்ணன் சுபா முத்துக்குமார் தொடர்பு கொண்டு மணமேல்குடி காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய உளவுத்துறை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் எங்களை கைது செய்ய துடிக்கிறார்கள் என்ற போது அழைப்பு மணி காவல்துறைக்கே ஒலித்தது, விட்டுவிடுங்கள் என்று உத்தரவிட்ட பெருமகனார் காளிமுத்தூரு வளர்ந்த இயக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கம் அன்றைக்கு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் சுப்புலட்சுமி ஜெகதீசன் செய்த தியாகத்தை விடவா?
அண்ணன் வைகோ செய்த தியாகத்தை விடவா? நான் ஈழத்தை மட்டும் மையமாக வைத்து சொல்லுகிறேன். ஆக இவர் மாபெரும் தியாகங்களை நடத்திய இயக்கத்தினுடைய தலைவர்களெல்லாம் இந்த மண்ணிலே இன்றைக்கு காணாமல் போயிருக்கிறார்கள். அதற்கு பிறகு கழிசடைகள் எல்லாம் அந்த கட்சிகளை கைப்பற்றி கொண்டு ஆள்வதற்கு துடிக்கிறது, ஆண்ட கிழித்திருக்கிறது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை பன்னிரண்டு உயிர்களை பறிகொடுத்த சம்பவத்தை யாராலும் மறக்க முடியாது. அந்த எடப்பாடி கட்சிக்கு இன்றைக்கு ஆதரவு கரம் நீட்டியிருக்கிற சீமானுக்கு வாழ்த்துக்கள். அப்படிதான் சொல்ல முடியும்.
அப்போ இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதுக்கு
வாய்ப்பே இல்லை. வெற்றி வாய்ப்புன்னு நீங்கள் ஏன் ஒரு கேள்வி வைக்கிறீங்க? வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை.
இல்லை. முதல்ல டெபாசிட் வாங்குறாங்களான்னு பாருங்கள். அங்கே திராவிட முன்னேற்ற கழகம் நான் களத்திற்கு போய்விட்டு தான் வந்திருக்கிறேன். மூன்று ஒன்றியங்களிலும் சுற்று பார்த்து விட்டு தான் வந்திருக்கிறேன். அங்கே ஆளுங்கட்சி அபரிமிதமாக வெற்றி பெறப்போகிறது. முதல்ல விக்கிரவாண்டி தேர்தலில் ஓட்டு வங்கி நாற்பது சதவீதம், ஒரு அடையாளத்துக்காக சொல்லுகிறேன், வன்னியர்கள் இருக்கிறார்கள். நாற்பது சதவீதம் தாழ்த்தப்படுத்தப்பட்டோர் இருக்கிறார்கள். இருபது சதவீதம் பிற சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். எப்படி பாட்டாளி மக்கள் கட்சி வென்றுடும்? இருக்கிற நாற்பது சதவீதத்தையும் அப்படியே ஓட்டு வங்கியெல்லாம் மாற்றிடுவாங்களா? நான்கு நாட்களுக்கு பிறகு அதே பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வன்னிய திராவிட முன்னேற்ற கழக இளைஞனை அடித்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். மருத்துவமனையிலே சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அமைச்சர்கள் போய் சந்தித்து கண்ணீர் மல்க பேட்டி கொடுப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பார்வையில் அந்த இளைஞன் யார்? அவர்கள்தான் சாதியாக பார்ப்பார், நாம் பார்ப்பதில்லை. ஆகையால் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எப்படி நாற்பது சதவீதம் வன்னியர் மக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிப்பார் என்ற கனவோடு பாட்டாளி மக்கள் கட்சி, சி பாசமுள்ள மக்களுக்கு பாசமுள்ள மகன் கட்சி இருக்கிறதா? தாழ்த்தப்படுத்தப்பட்ட நாற்பது சதவீதம் பேர் இருக்கிறார்களே, யாருக்கு வாக்களிப்பார்கள்? seeman பெரித்த கனவோடு இருக்கிறார். சேரிகளில் நமக்கு ஓட்டுக்கள் விழும். கள்ளக்குறிச்சியில் நீங்கள் நடத்திய நாடகம் அமுலுக்கு வந்திருக்கிறது. பத்து லட்சம் பத்து லட்சம் எதுக்கு கொடுக்குறீங்க? தேவையாது மக்கள் வரி பணம் கேட்டீங்கல்ல? பத்து லட்சம் என்ன செத்தவனுடைய புதகுழியில் போட்டு புதைக்கிறதுக்காக கொடுத்தாங்க. அடுத்த தலைமுறை அதை நினைத்து வருந்தி விடாமல் அந்த துன்பம் துயரத்திலிருந்து மீள வேண்டும் என்பதற்காக அரசு கொடுக்கிற நிதி, மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் அவர் கையிலிருந்து கொடுக்கல, அரசாங்க நிதியிலிருந்து பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு கொடுப்பதை கூட பைத்தியகாரத்தனமாக ஏன் பத்து லட்சம் கொடுக்கிறீர்கள் என்றெல்லாம் பேசுகிறார்கள். நான் இப்பொழுது கேட்கிறேன், கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் ஒரு கை இல்லாமல் வண்ணப்பூச்சி வேலையிலே ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரு குடும்பத் தலைவன் கயிறு கட்டி தொங்கிதான் வண்ணப்பூச்சி நடத்துவார் வீடுகளில். ஆகையால் உடல் சோர்வில் தினந்தோறும் சாராயம் அருந்துவது வழக்கம். அன்றைக்கும் கொடுத்திருக்கிறார். குடித்து விட்டு ஒரு பாக்கெட்டை வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு டம்ளரில் ஊற்றி வைக்கிறாரு. அவருடைய மனைவிக்கு பௌத்திர நோய். இந்த பௌத்திர நோய் வந்ததுனால எப்போதும் ஓம வாட்டர் குடிப்பது வழக்கம், ஓம தண்ணி. பதினோராம் வகுப்பு படிக்கிற தன்னுடைய மகளை விட்டு ஓம தண்ணி வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ஒரு டம்ளரை எடுத்துகிட்டு, ஒரு குவளை எடுத்துகிட்டு போய் ஓம வாட்டர் வாங்கிட்டு வராங்க. அடுப்படியில் புருஷங்காரன் ஒரு பாக்கெட்டு சாராயத்தை டம்ளரில் ஊற்றி வைக்கிறாரு. இந்த பொண்ணு வாங்கிட்டு வந்த ஓம வாட்டரை திண்ணையில் இருக்க திண்ணையில் வச்சிருது, அம்மா எடுத்து குடிச்சிரும்னு. அந்த பொண்ணு பள்ளிக்கூடம் கிளம்பிடுது அவசரமாக. வந்த அம்மா அந்த தண்ணியை பார்க்கல, அடுப்படியில் இருந்த சாராய தண்ணியை எடுத்து இதுதான் ஓம வாட்டர்னு குடிச்சிட்டு முதல் சாவு அந்த வீட்டில். கணவனுக்கு முன்னாலேயே செத்து போகுது. கணவனும் செத்து விடுகிறார். பதினோராம் வகுப்பு படிக்கிற பள்ளி மாணவி, பதினாறு வயசு, பத் பத்து வயசில் ஒரு பையன், அஞ்சு வயசு அஞ்சாம் வகுப்பு படிக்கிறான், மூன்றாம் வகுப்பு படிக்கிற ஒரு பையன், சின்ன சின்ன குழந்தைங்க. பத்து லட்சம் ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்குறவங்க அந்த மூணு பிள்ளையும் தத்தெடுப்பீங்களா? இந்த குழந்தைகளுக்கு யார் ஆறுதல்? அந்த அந்த குழந்தைகளுக்கு நான் போய் அந்த வீட்டிலே நுழைந்து முதன் முதலாக அந்த கூ அந்த வீட்டின் வறுமையை பேசினேன். இந்த குழந்தைகள் வாடகை வீட்டில் தங்குகிறது. மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாடகை, தண்ணி காசு, கரண்ட் பில்லாம் சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. மாதந்தோறும் இந்த பிள்ளைகளுக்கு தமிழ்நாடு அரசு உதவி செய்ய வேண்டும் என்று முதல் குரலாக நான் அந்த வீட்டுக்குள் நுழைந்து ஒலித்தேன். நான் ஒலித்த அடுத்த பதினெட்டு மணி நேரத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டப்பேரவையிலே அறிவித்தார், அந்த குழந்தைகளுக்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் செலுத்தப்படும். தனித்தனியாக அந்த மூன்று குழந்தைகளுக்கும் ஐந்தைந்து லட்சம் ரூபாய் வங்கி கணக்கிலே சேர்க்கப்படும் நிரந்தர வைப்பு தொகையாக. கணவனும் மனைவியும் செத்திருக்கிறார்கள், ஆகையால் இருபது லட்சம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு என்று சொன்னார்கள், கொடுத்தார்கள். ஏன் கொடுத்தீர்கள் என்று கேட்பவர்கள் அந்த குழந்தைகளை தத்தெடுத்து வளர்த்து ஆளாக்கி பெருமைப்படுத்துவார்களா? இந்த கேள்வியைத்தான் நான் எழுப்ப விரும்புகிறேன். எல்லோரும் சொல்லுகிறார்கள், கருணாபுரம் சாராயம் பிரச்சனை விக்கிரவாண்டியிலும் ஒழிக்கும் என்பார்கள். வாய்ப்பே இல்லை. விற்றவர்கள் இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக வித்திருக்கிறார்கள். குற்றவாளிகள் யார்? மாறி மாறி ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட இயக்கங்கள் தான். இதைவிட அனைத்து கட்சிக்கும் பொறுப்பு உண்டு. அதை ஒப்புதல் வாக்கு மூலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் ஒருவர் மட்டுமே நானும் குற்றவாளி என்று பகிரங்கமாக வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திலே அறிவித்தார்கள். ஏன் அதை அறிவித்தார் என்றால், ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த ஊரிலே கிளைக்கழகம் இருக்கிறது. கிளைக்கழக பொறுப்பாளர்கள் ஏன் தலைமை வரை அந்த செய்தியை கொண்டு போய் செல்லவில்லை? ஆகையால் அவர்கள் குற்றவாளிகள் தான். அரசு இயந்திரம், என்னுடைய பதிவை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், விஓவை விரட்டி பிடிச்சி கேள்வி கேட்டிருப்பேன். ஆறை என்னை பார்த்தோன்னே ஓடிப்பிட்டான். தாசில்தாரை காரை மடக்கி மைக் எடுக்கிறதுக்குள்ள ஐயோ அப்படிங்கிறான். முதல் குற்றவாளி கிராம நிர்வாக அதிகாரிக்கு கீழே வேலை செய்யக்கூடிய கங்காணிகள் அரசு ஊழியர்களாக பணி செய்கிறார்கள் அந்த பகுதியிலே. அவர்களுக்கு தெரியாமல் சாராயம் விற்றிருக்க முடியுமா? மாவட்ட ஆட்சித்தலைவரை நீக்கிய தமிழ்நாடு அரசை வாழ்த்துகிறோம். கிராம நிர்வாக அதிகாரியையும் பணி நீக்கம் செய்யுங்கள். வட்டாட்சிய அலுவலரையும் கைது பண்ணுங்கள். கோட்டாட்சியரையும் கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்துங்கள். இவர்களெல்லாம் தெரியாமல் அங்கே விற்கவே விற்காது. இது அரசு இயந்திரத்தின் கோளாறு. இருநூறு மீட்டர் தொலைவில் இருக்கிற காவல் நிலையம் எப்படி அனுமதித்ததென்றால், நான் விசாரணையில் ஒரு நாளைக்கு ஏழாயிரம் ரூபா கண்ணுக்குட்டிங்கிறவன் விற்கிறவன் கையிட்டு கொடுக்கணும். நான் அன்னைக்கே சொன்னேன், இது எரி சாராயம் அல்ல, இது காய்ச்சிய சாராயம் அல்ல, தண்ணீரில் எத்தனாலை கலந்து கொடுத்திருக்கிறார்கள், குடித்திருக்கிறார்கள்னா நான் எரியூட்ட கொட்டுப்பட்டிருக்கிற பிணத்துகளுக்கு முன்னாலேயே நின்று நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு சிபிசிஐடி விசாரணையில் இன்றைக்கு காலையில் தண்ணீரில் எத்தனால் கலந்த சாராயத்தை குடித்திருக்கிறார்கள் என்கிற அறிக்கை வந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, கடந்த ஆண்டு எத்தியார் குப்பத்தின் பிணங்களுக்கு மத்தியில் நின்று நான் பேசினேன். இதேபோல் கலிங்கராயன் மலையில் கோமிகி நதியில் தண்ணீர் ஓடவில்லை, சாராயம் ஆறாக ஓடுவதாக எனக்கு செய்திகள் வருகிறது. தமிழ்நாடு அரசு உரிய கவனத்தை செலுத்த வேண்டும் என்று நான் அன்றைக்கே சொன்னேன். யாரும் அதை எடுக்கவில்லை. இப்பொழுது நமது வலையொலித்தளத்தின் மூலமாக ஒரு குற்றச்சாட்டை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி காவல் நிலையத்திற்கு உள்ளேயே சாராயம் இருப்பதாக எனக்கு தகவல் வருகிறது. அண்மையிலே ஒரு மாணவனை, ஒரு இளைஞனை ஒரு திருட்டு வழக்கிலே கைது செய்வதைப் போல பொய்யாக வழக்கு சோடித்து அந்த இளைஞனை கட்டி காலுகை எல்லாம் கயிறு கொண்டு கட்டி தலைகளாக தொங்கவிட்டு மூன்று நாள் அந்த மணமேல்குடி காவல் நிலையத்தில் வைத்து சித்திரவதை செய்திருக்கிறார்கள் காவல்துறையை சேர்ந்த பொறுக்கி நாய்கள். அதற்கு பிறகு இரண்டு நாட்களாக ஆலங்குடி காவல் நிலையத்தில் வைத்து அந்த இளைஞனை துவம்சம் செய்திருக்கிறார்கள். விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அந்த பையன் சொல்றான், அண்ணா எனக்கு சாராயம் வாய்க்கிலே ஊற்றி விட்டார்கள் என்று குற்றம் சாட்டு வைக்கிறான் காவல்துறை மீது. எப்படி சாராயம் வந்தது மணமேல்குடி காவல் நிலையத்திற்கு? நான் சொல்லுகிறேன், ஜெகதாப்பட்டினம், கோட்டைப்பட்டினம், மீமிசல், கட்டுமாவடி போன்ற கடற்கரை கிராமங்களை ஒட்டிய பகுதிகள் அனைத்திலும் சாராயம் விற்கப்படுவதாக செய்திகள் வருகிறது. தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் பாலமலைக்கு இடையிலே சாராயம் காய்ச்சுவதாக தகவல் வருகிறது. பெரியதண்டா, சின்னத்தண்டா, நாயக்கன்தண்டா, நீதிபுரம் போன்ற பகுதி மக்கள் சாராயத்தை வாங்கி அருந்துவதாக செய்திகள் வருகிறது. உடனடியாக சேலம் மாவட்டம் கவனித்துக் கொள்ள வேண்டும். நான் நமது வலைவழித்தளத்தின் மூலமாக இப்பொழுது பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். உடனடியாக தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். மணமேற்குடி அந்த காவல் ஆய்வாளர்கள் முதற்கொண்டு அனைத்து காவல் பொறுக்கிகளையும் கைது செய்யுங்கள். அவன் கதறுகிறான், சிறுநீரகம் செயலிழந்து விட்டதாக மருத்துவர்கள் இன்றைக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள். தண்ணியே கொடுக்கலையா, மூன்று நாள் வச்சு அடிச்சு. அயோக்கியர்கள், பொறுக்கி நாய்கள், அவர்களெல்லாம் எதற்கு பதவிகள்? வாய்ப்பிருந்தால் விரைவில் மணமேற்குடி காவல் நிலையத்தில் நேருக்கு நேராக சந்திப்போம். மோசமான கொடூரக்காரர்களை வைத்து வசுந்தரா தாஸ் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு நாங்கள் உத்தரவிடுகிறோம். உரிய நடவடிக்கையை நீங்கள் மேற்கொள்ளுவீர்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. புதுக்கோட்டை மாவட்டத்தை வளையத்திற்குள் கொண்டு வாருங்கள். சாராயம் ஓடுகிறது, சாதியும் ஓடுகிறது. அங்கேதான் நீரிலே மலத்தை கலந்தார்கள், அங்கேதான் நீரிலே சாணத்தை கலந்தார்கள். ஆகையால் நான் இதை ஏன் இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்றால், விக்கிரவாண்டி தேர்தலில் இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற கூத்துக்களை மையமாக வைத்து பார்த்தோமேயானால், இரவு பத்து மணிக்கு மேலே அனைத்து மதுபான கடைகளுடைய பார்களிலும் மதுக்கள் விற்கப்படுகிறது. கலவரத்தை திட்டமிட்டு தூண்டுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி வழிவகை செய்து கொண்டிருக்கிறது. இடைத்தேர்தல் நடக்குமா நடக்காதா என்கிற கேள்விக்குறி மதியம் மூன்று மணிக்கு ஒரு கலவரத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். சேரிகள் தீக்கிரையாக்கப்படுவதற்கு வழிவகுத்துக் கொண்டிருப்பதாக செய்திகள். அனைத்து சேரிகளுக்கும் உரிய பாதுகாப்பை தமிழ்நாடு அரசு உறுதி செய்ய வேண்டும். தருமபுரி மாவட்டம் அரூர் தனித்தொகுதியிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தை வெற்றி பெற வைத்ததற்காகவே பல சேரிகள் தீ வைத்து கொளுத்தப்படுவதாக கொளுத்தப்பட்டு கொண்டிருப்பதாக கொளுத்துவதாக சொல்லி மிரட்டியிருக்கிறார்கள். அரசு இதை உரிய நடவடிக்கை எடுத்து கவனத்தை மேற்கொள்ள வேண்டும். பாதுகாக்கப்பட வேண்டும் அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரும். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் ஒருவேளை நேர்மையாக நடந்தால் தேர்தலுக்கு பிறகு பெரிய கலவரத்தை உருவாக்குவதற்கும் சாதியவாதிகள், சாதிய மன புற்றுநோயாளிகள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசு உரிய கவனத்தை செலுத்த வேண்டும் என்று தான் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் அவர்களுக்கும் இந்த தடவை வெற்றி வாய்ப்பு அவருக்கும் இருக்காது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
எப்படின்னு நான் கேட்கிறேன், எதை நம்பி? இவர்கள் மக்கள் பார்வையில் பணியாற்ற வேண்டும். சாதி பார்வையில் பணியாற்றினால் யாரும் வாக்களிக்க மாட்டார்கள். பத்து தொகுதியில் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்கன்னு தெரியும். ஆறு தொகுதி டெபாசிட் காலியாகி வெளியில் போயிருக்கு. எப்படி நீங்கள் வெற்றி பெற முடியும்? எதை வச்சு, எதை நம்பி? மற்ற இதர ஜாதியினர் ஓட்டு உங்களுக்கு வந்துடும் நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்கள் ஜாதி ஓட்டே உங்களுக்கு விழுகாது. நாற்பது சதவீதம் வன்னியர்களுடைய ஓட்டு பத்து சதவீதம் விழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே டெபாசிட்டிலிருந்து வெளியேறும். காத்திருங்கள், பத்துக்கு பிறகு பார்க்கலாம்.
பாஜகவினுடைய annamalai வந்து பாத்தீங்கன்னா லண்டனுக்கு போக போறதா செய்தி வந்திருக்கிறது. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இரநூத்தி முப்பத்தி நாலு கிலோ தங்கம் பிடிபட்டதாக செய்தி. பாதுகாப்பதற்காக லண்டன் செல்கிறாரா? பதவியை பிடுங்கப் போகிறார்கள் என்பதற்காக லண்டன் செல்கிறாரா? இதுவரை அடித்த கொள்ளைகள், அதை பாதுகாப்பதற்காக செல்கிறாரா என்கிற கேள்வி நமக்குள் எழுகிறது. ஒருவேளை ஒரு லண்டனில் போய் ஆர்எஸ்எஸ் வகுப்பு தொடங்க போகிறார்களா? இப்படியெல்லாம் ஒரு கேள்வி இருக்குது. annamalai பதவி காலியாச்சுன்னா விரைவில் சிறை செல்வார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஆருத்ரா விஷயத்தில் பல கோடி ரூபாய் பணப்பரிமாற்றம் நடத்தியதிலேயே இவர் குற்றவாளி. நான் சொல்லலை, பெரிய பெரிய ஊடகம் அதை வெளியிட்டிருக்கிறது. இந்த முறை இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு கிலோ தங்கம் எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல. அவருடைய சக நண்பரே போலித்தனமாக பல ஆயிரம் பல நூறு கோடிகளுக்கு அதை விற்பனை செய்து பணம் பார்த்திருக்கிறார்கள். அதிலே annamalai க்கு பங்குண்டு என்று செய்திகள் வருகிறது. ஆக தன்னை தப்பித்துக் கொள்வதற்கு, தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு லண்டன் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். திரும்பி அவர் வருவாரா என்பதை பார்க்கலாம். ஒருவேளை விமான நிலையத்திலே வைத்து கைது செய்யப்படுவார்.
நீங்க சொல்ற தகவல் ரொம்ப புதுசா இருக்குது. ஆனா இருந்தாலும் கேட்கிறேன், annamalai க்கும் அதுக்கப்புறம் திருச்சி சூரிய சிவாவுக்கும் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனையில தான் அவர் வெளியே வெளிநாடு போறதா வந்துட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க சொல்லக்கூடிய விஷயம் புதுசா இருக்குது. இது
அதாவது ஒரு செய்தி, சூர்யா வந்து திராவிட பாரம்பரியத்தில் பிறந்த குழந்தை, வளர்ந்தது எப்படியோ தெரியாது நம்மளுக்கு. ஆர்எஸ்எஸ் சித்தாந்தங்களை உள்வாங்கி கொண்டு இன்றைக்கு ஒரு அளப்பறையாக தமிழ்நாட்டில் உலாவுகிற ஒரு உருவம். அவர் வந்து எல்லாரையும் ஒரு ஆப்ரேஷன் பண்ணி வச்சிருக்கிறார். அது வீடியோ ஆப்ரேஷன். இந்த வீடியோ ஆப்ரேஷனை வெளியிடுவேன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாரு. நான் ஒன்று கூட இன்னும் வெளியிடலை. annamalai யை பற்றி முதலில் வெளியிட்டால் மகிழ்ச்சியாக இருக்கும். வெளியிடுவாரா என்பதை சூர்யா தான் முடிவு செய்ய வேண்டும். ஆகையால் அது அந்தரங்க பிரச்சனைகள், அதிலே நாம் தலையிட முடியாது. ஆனால் உண்மைத்தன்மை, ஆருத்ரா நிறுவனம் வழக்கு விசாரணைக்கு இறுதிக்கட்டத்தை நெருங்கி இருக்கிறது. ஒன்று, அண்மையிலே இரநூத்தி அந்த முப்பத்தி நாலு கிலோ தங்கம் பிடிபட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்கிறது. நாற்பது தொகுதியிலே கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட தொகுதியில் டெபாசிட் காலி. தலைமை ஒரு முடிவெடுக்கிறது, தகுதி நீக்கம் செய்து விடலாமா என்று. ஒருவேளை தலைமை முடிவெடுத்தால் அவர் லண்டன் அல்ல, லண்டனை தாண்டி வேறு எங்கேயாவது நித்யானந்தா மாதிரி போய் எங்கேயாவது தங்கிட வேண்டியதுதான்.
உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.